Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பிள்ளையார்புரம் பக்கம். இது வந்துட்டு நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா பீச் ரோடு, அதுக்கடுத்துல NGO Colony, அடுத்தல பிள்ளையார்புரம் பக்கம். இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு சென்ட் இடம் கிழக்கு பார்த்த பிளாட்டு தான். இது வந்து ரோடு, ரோடுலேருந்து உங்களுக்கு வந்து பதினாறு அடி போட்டு உங்களுக்கு வந்து இந்த பிளாட் வந்து ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு. ஸோ கிழக்க பார்த்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்திருக்கு. இது வந்து அஞ்சே கால் லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. இது வந்து நல்ல ரேட்டு ரேட்டு ஆக்சுவலாக. இந்த இதுக்கு இதிலிருந்து இந்த பிளாட்லேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது அடியில் உங்களுக்கு ஸ்கூல் காம்பவுண்டு, உங்களுக்கு கார்டன் கோர்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல், நல்ல பாப்புலர் ஸ்கூல். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பக்கத்திலே இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விலை கூடிகிட்டே தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டுகளை வாங்கி போடலாம். மொத்தமே வந்து இது இது ஆக்சுவல் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபீட்டு அறுபது அடியிலே வந்து இந்த பிளாட் வந்துடும். ஐம்பது அறுபது அடியிலே வந்துடும். ஸோ நல்ல ஒரு பிளாட்டு. ரீசனபிள் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு அவங்க வந்து அஞ்சே கால் லட்சம் தான் கேட்குறாங்க. அது நல்ல ரேட்டு ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து கார்டன் கோர்ட்டு ஸ்கூலுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்குது. அது பக்கத்தில் உங்களுக்கு டிடிசிபி பிளாட் இருக்குது. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து சென்ட்டுக்கு வந்து ஆறு லட்சம் பக்கத்தில் கேட்குறாங்க. அதுலேயும் பிளாட் இருக்குது. அல்லாமல் உங்களுக்கு வந்து அன்அப்ரூவ்டு பிளாட்டு பார்க்கணும், அது வந்து கார்டன் கோர்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு உங்களுக்கு நாலு நாலரை அந்த ரேஞ்சுக்கெல்லாம் எடுக்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்கன்னாக்கி வந்து உங்களுக்கு நிறைய நல்ல பிளாட்டுகள் இருக்குது. ஸோ அழகாக வாங்கி கொடுக்கலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.